நமச்சிவாய வாழ்க. அந்த படத்துல இருக்கிற அந்த அம்மா முகத்தை பாருங்க. இந்த அம்மா தாங்க அந்த கோவிலை கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்காங்க. உருவாக்குனாங்களே தவிர அதுக்கு கும்பாபிஷேகம் பண்றது வழி தெரியல. இந்த கோவில்ல இன்னும் திருப்பணிகள் பாக்கி நிறைய இருக்குங்க. கொள்ளிடம் ஆத்துல வெள்ளம் வரப்ப ஆத்து ஃபுல்லா தண்ணி போனப்ப ஒரு பெண் மேல சாமி வந்து, நான் இங்கதான் இருக்கிறேன், இந்த வேப்ப மரத்தெல்லாம் இருக்கிறேன், நான் வந்திருக்கிறது கருமாரி அம்மன், எனக்கு வந்து ஒரு கோவில் கட்டி கும் கும்பாபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு அசரீரி வந்திருக்கு அந்த பெண் மேல. அதனால வந்து அந்த அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லார்கிட்டையும் கேட்டு வாங்கி இந்த கோயிலை உருவாக்கியிருக்காங்க. ஆனா உருவாக்குனாங்களே தவிர அவங்களுக்கு கும்பாபிஷேகம் பண்றது வழி தெரியல. இப்ப நம்ம தான் எடுத்து திருப்பணிகள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா. சீர்காழில இருந்து உள்ளார வந்தீங்கன்னாக்கா வடரங்கம் அரசடி தெருவில் இருக்குங்க. இந்த வீடியோ பாக்குற நீங்க உங்களால முடிஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கோயில்ல ஒரு விளக்கு ஏறிட்டோம். எல்லா கோயிலையும் விளக்கு ஏறிற போல இந்த கோயிலையும் ஒரு விளக்கு ஏறிட்டோம். ரொம்ப சக்தி வாய்ந்த இடம், கொள்ளிடக்கரை ஓரத்திலே இருக்கு. ஒரு முறை வாங்க, உங்களால முடிந்த உதவிகள் பண்ணுங்க. கும்பாபிஷேகத்துக்கும் திருப்பணிக்கும் உங்களால முடிந்த உதவிகள் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம ஆலய திருப்பணிக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். சிவாயனம் திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. அந்த படத்துல இருக்கிற அந்த அம்மா முகத்தை பாருங்க. இந்த அம்மா தாங்க அந்த கோவிலை கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்காங்க. உருவாக்குனாங்களே தவிர அதுக்கு கும்பாபிஷேகம் பண்றது வழி தெரியல. இந்த கோவில்ல இன்னும் திருப்பணிகள் பாக்கி நிறைய இருக்குங்க. கொள்ளிடம் ஆத்துல வெள்ளம் வரப்ப ஆத்து ஃபுல்லா தண்ணி போனப்ப.